நேற்று நடந்த சட்டசபை கூட்டத்தின் போது முதல்வர் ஓ. பன்னீர்செல்வத்தை ஜல்லிக்கட்டு நாயகன் என்று அதிமுக எம்எல்ஏக்கள் புகழ்ந்து பேசினர். இதுவரை அதிமுகவில் ஜெயலலிதா, Sasikala போன்றோர்கள் மேல் மட்டுமே பாய்ந்து வந்த புகழ் வெளிச்சம் தற்போது ஓ. பன்னீர்செல்வத்திற்கும் கிடைத்து வருகிறது. பொதுவாக அதிமுகவில் தலைமை பதவியில் இருப்பவர்களை மட்டுமே அந்த கட்சி எம்எல்ஏக்கள் புகழ்ந்து பேசுவார்கள். தற்போது கட்சியின் தலைமை பதவியில் இருக்கும் Sasikala வையும் தாண்டி ஓ. பன்னீர்செல்வத்தை அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபையிலேயே புகழ்ந்து பேசி வருவது அவருக்கென தனியாக ஆதரவு எம்எல்ஏக்கள் உருவாகி வருவதையே காட்டுகிறது. அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள Sasikala முதல்வர் பதவியை அடைய பல்வேறு வியூகங்கள் வகுத்தார். ஆனால் மத்திய பாஜக அரசின் அழுத்தத்தால் அவரது முதல்வர் கனவு இதுவரை நிறைவேறவில்லை. ஆனால் கட்சியின் தலைமை தன்னிடம் இருக்கும் வரையிலும் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரின் முழு ஆதரவும் தனக்கு தான் இருக்கும் என்பதால் முதல்வர் பதவியை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று அமைதியாக உள்ளார். ஆனால் பன்னீர்செல்வத்தின் பல ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளால் பொதுமக்களின் ஆதரவு அவருக்கு பெருகி வருகிறது. வர்தா புயலின் போது அவர் எடுத்த நடவடிக்கை, ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்தி காட்டியது போன்ற அதிரடிகளால் அவருக்கு கட்சி எம்எல்ஏக்கள் மத்தியிலும் ஆதரவு பெருகி வருகிறது. இது Sasikala தரப்பினரை கலக்கமடைய வைத்துள்ளது. நாளைக்கே பன்னீர்செல்வத்தை முதல்வர் பதவியை விட்டு விலகச் சொன்னால் அவருக்கென்று இருக்கும் ஆதரவு எம்எல்ஏக்கள் பலத்தால் அவர் பதவி விலக மறுப்பார் என்று Sasikala தரப்பு கருதுகிறது. அதனால் அவரது ஆதரவு எம்எல்ஏக்களை அழைத்து விசாரணை நடத்தும் வேலைகளில் Sasikala தரப்பினர் இறங்கியுள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.